நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அங்கே வைர மாளிகை என்கின்ற அந்த ஹோட்டலில் தீபக் பாண்டியன் அவர்கள் கூலிப்படையால் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். அந்த சிசிடிவி காட்சிகளில் ஒரு 6 பேர் கொண்ட கும்பல் அவர் வந்து அந்த வைர மாளிகை ஹோட்டலில் சாப்பிட்டு வெளியே வரும்போது சுற்றி வளைத்து அவரை விரட்டிட்டு வந்து கீழே விழுந்ததுக்கப்புறம் அருவாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அந்த காட்சிகள்லாம் நம்ம வந்து பார்த்தோம். தமிழ்நாடு முழுக்க அந்த விஷயம் வந்து பரவி பரபரப்பாகி ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில் அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கூலிப்படையினரை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கிட்டத்தட்ட இன்று 6வது நாள் உண்மை குற்றவாளிகளை கைது செய்யணும்னு சொல்லி வந்து அந்த உடலை வாங்காமல் ஒரு போராட்டம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளிகளை கூலிப்படையினரை பிடிப்பதற்கு ஒரு 6 தனிப்படைகளை தமிழக அரசு காவல்துறை வந்து போட்டு தேடினாங்க. இந்த கூலிப்படையை சேர்ந்தவர்கள் கேரளா தப்பி சென்றார்கள், சென்னையில் அங்கங்கே பதுங்கியிருக்காங்க அப்படின்லாம் தகவல் நிறைய வந்தது. ஆனால் காவல்துறை கிட்டத்தட்ட கூலிப்படையினர் வந்து முக்கியமான நபர்கள்லாம் பிடித்து அவர்களை வந்து இதில் யார் வந்து முதன்மை குற்றவாளிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து ஒரு 2 நாட்கள்லேயே வந்து காவல்துறை வந்து அவங்கள சுற்றி வளைச்சிட்டாங்க, நெருங்கிட்டாங்க. ஒரு 5 நபர்கள் வந்து தனிப்படையிட்ட வந்து சரணடைஞ்சதையும் வந்து நம்ம பத்திரிகை வாயிலாக நம்ம அறிஞ்சோம். அந்த 5 நபர்களும் இந்த கொலையில் நேரடியாக சம்பந்தப்படாதவர்கள் என்று வந்து ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. சிசிடிவி காட்சியில் வந்து தெளிவாக தெரியுது. ஆனால் வந்து அந்த காட்சிகள் பார்த்தும் கூட அந்த சம்மந்தப்பட்ட ஆஜரான குற்றவாளிகள் வந்து யாரும் அந்த சிசிடிவி காட்சிகளோடு பொருந்தலை அப்படின்னு தான் வந்து நம்ம அந்த சம்மந்தப்பட்டவர்கள் வந்து சொன்னாங்க. அப்போ இந்த நிலை மறைமுகமாக பலர் இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த தீபக் பாண்டியன் அவர்களுடைய படுகொலையில் எப்படி பார்த்தாலும் ஒரு 20 பேர்கிட்ட வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அந்த ஸ்பாட்டில் போய் வெட்டினது வந்து ஒரு 6 பேர் தான். ஆனால் அதை சுற்றி எத்தனை கார்கள் இருந்தது, எத்தனை நபர்கள் பதுங்கி இருந்தார்கள் என்பதெல்லாம் வந்து அந்த விசாரணையில் தான் வந்து தெரிய வரும். கிட்டத்தட்ட காவல்துறை வந்து நெருங்கிட்டாங்க அப்படி தான் சொல்கிறாங்க.
இந்த நிலையில் வந்து நாளைக்கு உடலை வாங்கிறதுக்கு சம்மதிச்சிருக்கிறாங்க. காவல்துறையிடம் வந்து தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி அதன் விளைவாக குற்றவாளிகளை வந்து கிட்டத்தட்ட பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். இந்த நிலையில் வந்து குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு தான் நம்முடைய விருப்பம். கூலிப்படை கலாச்சாரம் வந்து தமிழகத்தில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா இது வந்து தமிழ்நாடு வந்து ஒரு அமைதி பூங்காவாக இருக்காது அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய செய்தி. இந்த நிலையில் வந்து நாளைக்கு உடலை வாங்குறாங்க. இந்த நம்ம வைக்க வேண்டிய சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நேரத்தில் உடலை வாங்கி அவரை அடக்கம் செய்கின்ற வரையில் ஒரு அமைதியாக அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துகிற வகையில் வந்து நடந்துக்கணும். நம்மிடம் பேசிய சமுதாய ஆதரவாளர்கள், பற்றாளர்கள் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் தீபக் அவர்களுடைய உடலை வாங்கும்போது அந்த ஊர்வலத்தில் அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடும். அந்த அசம்பாவிதத்தை பயன்படுத்தி காவல்துறை வந்து நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகளையும் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறத வந்து நம்மகிட்ட வலியுறுத்தினாங்க. இந்த நிலையில் நம்ம அதை வந்து வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்குது. இறுதி ஊர்வலத்தில் அமைதியாக பேட்ச் அணிந்து, அதில் கருப்பு பேட்ச் அணிந்து ஒரு நம்முடைய அந்த உணர்வுகளை தெரிவிக்கின்ற விதமாக நடந்து கொள்ள வேண்டும். இறுதி ஊர்வலத்தில் அசம்பாவிதங்கள் நடக்காத வண்ணம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பமாக இருக்கிறது. ஏற்கனவே ராமர் பாண்டியன் அவருடைய உடலை வாங்கும்போது கடைசி நேரத்தில் ஒரு சில அசம்பாவிதங்கள் வந்து நடந்தது. இந்த தீபக் பாண்டியன் அவருடைய அந்த உடலை வாங்கும்போது அந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாது என்பதுதான் எல்லாருடைய விருப்பமாக இருக்கிறது. ஒரு சிலர் அந்த போன்ற உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் அந்த ஒரு வன்முறை சாயம் வந்து பூச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. வன்முறையினால் தீர்வு இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆகவே இந்த தீபக் பாண்டியன் அவருடைய உடலை வாங்கும்போது நம்முடைய கண்டனங்களை, நம்முடைய இரங்கல்களை அமைதியான முறையில் நாம் இந்த அரசுக்கு வந்து உணர்த்த வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து குற்றவாளிகளுக்கு வந்து இது போன்ற தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்பட வேண்டும். பட்ட பகலில் இது போன்ற ஒரு சம்பவங்கள் வந்து இனிமேலும் நடக்கக்கூடாது.
அதை தான் நம்ம தொடர்ச்சியாக வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. ஆகவே நாளை வந்து உடல் வாங்கப்படுகிறது. அந்த உடலை வாங்கும் பட்சத்தில் நடக்கின்ற அந்த இறுதி ஊர்வலமாக இருந்தாலும் அந்த உடலை அடக்கம் செய்கின்ற போது அமைதியான முறையில் வந்து நடந்து கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு சில விஷயங்களை வந்து நாம் செய்யும்போது ஒட்டுமொத்த சமுதாயமும் இது வந்து அது பாதிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை தான் மீண்டும் மீண்டும் நாம் தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. இது நமக்கு பலர் வந்து நம்ம கிட்ட சொன்னதுனால இந்த செய்திகளை வந்து நான் தெரிவிக்கிறேன். ஆகவே நாளை உடல் வாங்கும்பொழுது நம்முடைய எதிர்ப்பை, அந்த கண்டனத்தை அமைதியான முறையில் தெரிவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மீண்டும் ஒரு நேரில் சந்திப்போம். அதே நேரத்தில் இந்த கூலிப்படைகள் என்பது வந்து ஒரு அம்புதான். இவர்களை வந்து ஏவியவர்கள் யார்? கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தாங்க, 20 லட்சம் வந்து யாரு கொடுத்து இந்த வந்து கொலையை வந்து அரங்கேற்றியது? கொலை செய்கிறவன் வந்து பணத்துக்காக செய்கிறான். அப்ப அந்த பணத்தை கொடுத்து யாருடைய லாபத்திற்காக இந்த படுகொலைகள் வந்து நடந்தது? அப்ப அது சம்பந்தப்பட்டவர்களை வந்து கைது செய்தால் மட்டும்தான், அந்த எய்தவர்களை கைது செய்தால் மட்டும்தான் இந்த கொலைகள் வந்து இன்னும் தொடராமல் இருக்கும். இல்லைன்னா அவன் பணம் கொடுத்து எத்தனை கூலிப்படை வேணாலும் உருவாக்குவான். கூலிப்படைகளை உருவாக்க வந்து பணத்தை இன்னைக்கு வந்து வேலை இல்லாமல் வந்து நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஆகவே அந்த அது போன்ற சூழ்நிலைகள் உருவாக்குறது வந்து அரசும் இது வந்து இதுக்கு பொறுப்பேற்கணும். இளைஞர்கள் வந்து வேலை இல்லாத இளைஞர்களை தொடர்ச்சியாக உருவாக்கும் போது அவன் பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வான் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அப்போ இந்த பணம் வைத்துக்கொண்டு தன்னுடைய லாபத்திற்காக, தன்னுடைய சுய லாபத்திற்காக கஞ்சா போன்ற மதுக்களை எல்லாம் வந்து அவர்களுக்கு கொடுத்து பணத்தையும் கொடுத்து ஊக்கப்படுத்தி ஒரு கொலைகார கூலிப்படைய கும்பல்களை வந்து உருவாக்குகிறவர்களை வந்து கைது செய்யணும். வெறும் வந்து கூலிப்படைகளை மட்டுமே கைது செய்வது என்பது வந்து ஏற்புடையதல்ல. அவர்களை ஏவியவர்கள் யார், யாருடைய லாபத்திற்காக இது போன்ற படுகொலைகளை வந்து தொடர்ச்சியாக தமிழகத்தில் அரங்கேற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து தமிழக அரசு புரிஞ்சுக்கணும். அப்போ அதனுடைய மையத்தை அவர்களை வந்து கைது செய்யாம வெறும் வெட்டியவர்களை மட்டும் கைது செய்வது என்பது வந்து ஏற்புடையது அல்ல. இதில் வந்து இந்த படுகொலைகளால் வந்து தொடர்ச்சியாக இந்த வந்து நடந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்த ஒரு வருஷத்துல மட்டும் 250 கொலைகள் வந்து நடந்ததாக வந்து சொல்றாங்க. இப்போ 250 கொலைகள் வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. இது ஒரு பெரிய ஒரு விஷயம். இது தமிழக அரசு வந்து காவல்துறை வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேட்க வேண்டியிருக்குது. அப்போ இது போன்ற நிலைகளை வந்து தொடர்ச்சியாக உருவாக்குவதன் மூலமாக ஒரு சமூகத்தில் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை தான் இங்கே உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதனுடைய மையத்தை வந்து இந்த காவல்துறை அரசு வந்து புரிஞ்சுக்கணும். இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை உருவாக்குவர்கள் யார், இவருடைய யாருடைய நலனுக்காக உருவாக்குகிறார்கள்? அப்போ கூலிப்படைக்கு வந்து பணம் கொடுத்தது யாரு? அந்த பணம் கொடுத்து வெட்டியவர்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து கைது செய்யணும். இந்த தீபக் பாண்டியன் படுகொலையை பொறுத்தவரை சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்வதோடு அந்த யார் ஏவினார்களோ அவர்களை கைது செய்ய வேண்டும். அதுதாங்க முக்கியமான விஷயம். இது போன்ற படுகொலைகள் வந்து நடக்கக்கூடாது என்பதுதான் நாம் இந்த நேரத்தில் வந்து சொல்லிக்கிற வேண்டிய விஷயம். ஆகவே நாம் மீண்டும் சொல்வதைப் போல தீபக் பாண்டியன் அவர்களுடைய இறுதி ஊர்வலமானது அமைதியான முறையில் நடைபெற வேண்டும். அப்படி அமைதியான முறையில் நடைபெற்றால் மட்டும்தான் நம்முடைய ஒரு இரங்கலை வந்து நாம் வந்து சரியான முறையில் வந்து அரசுக்கு தெரிவிக்கிறோம்னு அர்த்தம். வன்முறைகள் என்பது ஏற்புடையதல்ல. தொடர்ச்சியாக வன்முறைகள் வந்து நடைபெற்றுச்சு அப்படின்னா இந்த தீபக் பாண்டியனுடைய படுகொலை சம்பந்தமாக அடுத்தடுத்து விசாரணைகள் வந்து பாதிக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் வந்து புரியணும் மக்கள். அப்போ ஒரு வன்முறையை வந்து காரணமாக காட்டி வந்து தீபக் பாண்டியனுடைய அந்த படுகொலைக்கான விசாரணை வந்து தடைபடும். ஆகவே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊர்வலமானது, இறுதி ஊர்வலமானது அமைதியான முறையில் நடைபெற வேண்டும் என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.